வணக்கம், welcome to my channel to C Usha. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சூப்பர் டேஸ்டியான மற்றும் காரசாரமான paruppu podi எப்படி செய்யறதுன்னு பார்த்தலாமா? அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல பண்ணிட்டு இருங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் அழுத்திட்டுருங்க. ஃபர்ஸ்ட் அடுப்புல கடாய் வச்சிருந்து ஒரு டம்ளர், அதாவது நூறு எம்எல் பிடிக்கிற டம்ளர் அளவுல சொல்லியிருக்கேன். ஒரு டம்ளர் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துக்கலாம். கிட்டத்தட்ட ஐம்பது கிராமுக்கு இருக்கும். லோ ஃபிளேம்ல அஞ்சு நிமிஷம் வறுத்துக்கலாம். லோ ஃபிளேம்லயே இருக்கட்டும் அடுப்பு. அஞ்சு நிமிஷம் ஆயிட்டு இருக்கு. நல்ல வாசனை வந்துட்டு இருக்கு. கலரும் சேஞ்ச் ஆயிடுத்து. இது ஒரு பிளேட்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டுருவோம். அதே கடாயில அதே டம்ளர் அளவுக்கு ஒரு டம்ளருக்கு பொட்டுக்கடலையை சேர்த்துக்கலாம். இதை லேசா ரெண்டு நிமிஷம் வறுத்துண்டாவே போதுமானது. ரெண்டு நிமிஷம் ஆயிடுத்து. அதையும் அதே பிளேட்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுருவோம். ஒரு டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம் கடாயில. நாலு நிமிஷம் லோ ஃபிளேம்ல வறுத்துப்போம். ரெண்டு நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ இதுக்கு காரத்துக்கு இருபது காஞ்ச மிளகாவை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துப்போம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தை சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் சேர்த்துருவோம். இன்னும் ரெண்டு நிமிஷம் லோ ஃபிளேம்ல அப்படியே வறுத்துப்போம். பருப்போட காஞ்ச மிளகா சேர்க்கறதுனால நல்லா வறுப்படும். அதே சமயம் கலர் சேஞ்ச் ஆகாது மிளகா. அதுக்குதான் இந்த மாதிரி சேர்த்துக்கிறோம். ரெண்டு நிமிஷம் ஆயிட்டு இருக்கு. மொத்தம் பருப்பு சேர்த்து நாலு நிமிஷம் ஆயிட்டு இருக்கு. எல்லாம் நல்லா வறுபட்டுட்டு இருக்கு. கருவேப்பிலையும் நல்லா பொடிஞ்சு வருது. இத அதே பிளேட்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம். கட்டி பெருங்காயம் இந்த அளவுக்கு சேர்த்துடலாம். லோ ஃபிளேம்லயே வறுத்துப்போம். ஒரு நிமிஷத்துல நல்லா வறுபட்டுட்டு இருக்கு. அதையும் அதே பிளேட்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுருவோம். பத்து பல்லு பூண்டு கடாயில சேர்த்துருவோம். லோ ஃபிளேம்ல அஞ்சு நிமிஷம் அப்படியே வறுத்துக்கலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிட்டு இருக்கு. நல்லா வறுபட்டுட்டு இருக்கு. இது போதும். இதையும் அதே பிளேட்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு ஆறுனதுக்கு அப்புறம் மிக்சி ஜார்ல சேர்த்துருவோம். உப்பு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துப்போம். நைஸா அரைச்சி எடுத்துன்னு வந்துருவோம். அரைச்சின்னு வந்தது இப்படி இருக்கும். இதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னர்ல போட்டு வச்சிருந்தா பல நாட்களுக்கு வரும். சூப்பர் டேஸ்டியான paruppu podi ரெடி ஆயிடுது நம்மளுக்கு. சுட சுட சாதத்துல ஒரு ஸ்பூன் நெய்யோ இல்லைன்னா சுட்ட நெய்யோ விட்டுண்டு இந்த பருப்பொடியை போட்டுண்டு சாப்பிட்டா டாப் கிளாஸா இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்க. உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த சேனல் to c usha like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.